மேஷராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு உண்மையிலேயே நல்லா இருக்கக்கூடிய ஆண்டு. இந்த ஜூன் மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக பெரிய அளவில் இதை வந்து ரெண்டாவே பிரிக்கலாம். வருடத்தின் முழுக்கவே 12ஆம் இடத்துல ஜென்மச்சனி என்கின்ற அமைப்பில் 2026ஆம் ஆண்டு முழுக்க விரயச்சனியாக ஏழரை சனியில் 12ஆம் இடத்து விரயச்சனியாக மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இவர் இருக்கிறார். யார்? சனி பகவான் இருக்கிறார். குருவின் இயக்கத்தை பார்த்தீங்கன்னா 4, 5 என்கின்ற இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய யோகம். ராகு வந்து 11ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறது. அதை விட பெரிய ஒரு நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒன்று. ஆக கடனாலேயோ நோயாலேயோ ஏதேனும் வம்பு வழக்கு போன்ற அமைப்புகளாலேயோ சங்கடப்படாத விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. அதுலேயும் இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே புத்திர பாக்கியங்கள், திருமண பாக்கியங்கள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. வாழ்க்கை துணையை அடையாளம் காட்டுகின்ற விதமாக 2026 ஜூன் மாதத்திற்குள்ளாகவே ஒரு நிச்சயார்த்தம் அந்த மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய அமைப்புகள், பிள்ளைகளை பார்த்து பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மகிழ்ச்சிகள் இருக்கக்கூடிய தன்மை என பெரிய அளவிற்கு சோதனைகள் இல்லாமல் எதையும் அப்படியே சமாளித்து கொண்டு போகின்ற விதமாக நல்ல விதமாகவே அமைந்திருக்குதுங்க. மேஷராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த 2026ஆம் ஆண்டு கண்டிப்பாக அமைகிறது.